நேற்று நீங்கள் மேட்ச் பார்த்துருக்க கூடும். அதாவது டீயும் அண்டு சிப்ஸும் அடிச்சு நொறுக்கிக்கிட்டு இருந்தாங்க நாலாபுரமும் டம்மு டும்மு டும்மு டம்முன்னு. அந்த நேரம் பார்த்தீங்கன்னா மேட்ச் நம்ம கையை விட்டு போச்சுன்னு தான் நினச்சோம். ஓகே அவ்வளோதான்டா சோழி முடிஞ்சு அப்படின்னு. அந்த நேரம் பார்த்தீங்கன்னா ரிஷப் பண்ட் ஒரு சில்லற வேலை பார்த்தாருங்க. ஆஸ்திரேலியாவோட செயலை எடுத்து கொண்டு வந்தார். அவங்க ஸ்லெட்ஜிங் பண்ணுவாங்க இல்லையா, தோக்குற மாதிரி இருந்தால் பேட்ஸ்மேன்களோட மைண்ட் செட்டை குழப்பி விட்டு மேட்ச்லேருந்து ஃபோக்கஸ் திருப்புறது. ரிஷப் பண்ட்டும் அதை பண்ணுவார். ஓகேவா, விராட் கோலி கேப்டன்சியில் அதை டீகாக்கு எதிராக பண்ணாருங்க. அவரை கொஞ்சம் கடுமையாக ஸ்லெட்ஜிங் பண்ணி உசுப்பேத்தி விட்டார். அப்போ உடனே வந்துட்டு நம்ம ரோஹித் சர்மா சத்தம் போட்டார், எதிரணி பிளேயருக்கு ரெஸ்பெக்ட் கொடு, ஓகேவா, எந்த சூழலையும் இந்த மாதிரி என்னோட கேப்டன்சியில் பண்ணக்கூடாதுன்னு கடுமையாக திட்டினாருங்க. ஸ்டெம் மைக்கில் வந்துட்டு பதிவாச்சு. உடனே கம்முன்னு ஆயிட்டார் என்று சொல்லலாம் ரிஷப் பண்ட். இதை தாங்க மேட்ச் முடிஞ்ச பிறகு மென்ஷன் பண்ணியிருக்காரு. எவன் ஒருவன், அதாவது எந்த கேப்டனையுமே நான் பார்த்துருக்கேன், தன்னோட பிளேயர்களுக்கு தான் ரெஸ்பெக்ட் கொடுப்பாங்க. எதிரணி டீமே ஏதாவது ஒரு வழியில் வீழ்த்திடணும், அது என்ன வேணாலும் பண்ணுங்கடா, ஆனால் நம்ம ஜெயிக்கணும். அந்த மாதிரி தான் நான் எல்லா கேப்டனையும் பார்த்துருக்கேன். தோனிக்கு அப்புறம் ரோஹித் சர்மா அந்த செயலை பண்ணுறாரு. அவங்க டீமை எப்படி மதிக்கிறாரோ எதிரணி டீம் பிளேயர்களையும் அந்த மாதிரி தான் மதிக்கிறாரு, ரெஸ்பெக்ட் கொடுக்குறாரு. அவர் கொடுத்த அந்த மரியாதை தான் இந்தியா வந்துட்டு ஜெயிச்சிருக்காங்க. அதாவது இவங்க தான் ஜெயிச்சிருக்குன்னு சவுத் ஆப்பிரிக்கா கிளாசன் களத்தில் இருக்காரு, மில்லர் களத்தில் இருக்காங்க. 26 பந்தில் 26 ரன் அடிக்கணும். பட் அதுக்கப்புறம் ஒரு மேஜிக் மாதிரி நடந்ததுன்னு வைங்களேன். கடவுள் வந்து பவுலிங் போட்ட மாதிரி இருந்தது. நம்ம MS தோனியே சொல்லியிருக்காரு, கிரிக்கெட்டோட கடவுள் நம்ம சச்சின் டெண்டுல்கரை சொல்கிறோம், உண்மையிலேயே பவுலிங் கார்டு வந்துட்டு பும்ரா என்று அவர் வந்துட்டு மென்ஷன் பண்ணியிருக்காருங்க. என்னோட பிறந்த நாளுக்கு ஒரு மிகப்பெரிய பரிசு அளிச்சிருக்கீங்க. அதாவது இந்த T20 world cup தான் எனக்கு மிகவும் பிடிச்சது. ஏன்னா 11 வீரர்களும் ஆங்காங்கே ஒவ்வொரு மேட்ச்லையும் சிறப்பான பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்து 11 வீரர்களால் தான் இந்த வெற்றி வந்துட்டு உறுதியாயிருக்கு என்றும், மேலும் ஆழச்சிறந்த கேப்டன் வந்துட்டு ரோஹித் சர்மா, அதனால தான் சரித்திரத்தில் இடம் பிடித்திருக்கார் என்றும் நம்ம MS தோனியே வந்துட்டு கண் கலங்கிட்டாருங்க. எனக்கு இந்தியா அந்த T20 world கப்பை வின் பண்ணும்போது கூஸ் பம்ப் ஆயிடுச்சு, புல்லரிச்சிருச்சு, என்னை அறியாமையே கண்களில் தண்ணி வந்தது என்றும் அவர் பேசியிருக்காருங்க. மேலும் வந்துட்டு அதாவது மூவர் வந்துட்டு விடை பெற்றிருக்காங்க. இது என்னால் ஏற்றுக்கொள்ளவே முடியலைங்க. சச்சின் வந்துட்டு ரிட்டையர்மெண்ட் ஆனார். நம்ம 3 தலைமுறையை கடந்திருக்கோம் பாருங்க. ஆனால் வயசு போய்கிட்டே இருக்குங்க. சச்சின் ரிட்டையர்மெண்ட் ஆகும்போது மனசு ஏற்றுக்கல, தோனி ரிட்டையர் ஆகும்போது மனசு ஏற்றுக்கல. பட் இந்த டைம் போஸ்ட் மேட்ச் ப்ரெசன்டேஷனில் வெற்றிக்கு பிறகு சாதனை கேப்டன் ரோஹித் சர்மா பேச முடியலைங்க அவர்னால. அதாவது ரசிகர்கள் முன்னாடி கையெடுத்து கும்பிட்டாரு, நான் எதுக்கு வந்தனோ அதை பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். அதாவது இங்கே அமெரிக்கா வெஸ்ட் இண்டீஸில் வந்துட்டு இந்தியா டைம் மாறும், அங்கே பகல்னா இங்கே இரவு, இரவு கண் முழிச்சு எங்களுக்கு கடைசி வரை சப்போர்ட் பண்ண உங்களுக்கு மிகப்பெரிய நன்றின்னு கையெடுத்து வணங்கினாருங்க. வேற லெவல் குணங்க ரோஹித் சர்மா. அதனால தான் கடவுள் அவர் பக்கம் வேர்ல்டு கப்பை எடுத்து கொடுத்துருக்காரு என்றே சொல்லலாம் 17 வருடத்துக்கு பிறகு. ஏன்னா விராட் கோலி கிங் மேக்கர், அவர்லாம் ஆளச்சிறந்த கேப்டன் தான். ஆனால் அவரால் வின் பண்ண முடியலை, இவர் வின் பண்ணி கொடுத்துருக்காரு பாருங்க, வேற லெவல். ஏன்னா எந்த ஒரு கேப்டனும் கடைசி நேரத்தில் ஸ்லிப் பண்ணியிருப்பாங்க. 26 பந்தில் 26 ரன் அடிக்கணும், டாப் பேட்ஸ்மேன்கள் இருக்காங்க. ஆனால் இவர் சிந்தனை செதறாமல் பார்த்தீங்கன்னா எதிரணி டீமை செதற வச்சாருங்க. அதை தான் டீகாக்கும் கிளாசனும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவர்கிட்ட இருக்கிற அந்த மரியாதை தாயா, அதாவது எதிரணி பிளேயர்களையும் கடைசி நிமிடம் வரை, அதாவது அவர் தோக்குற சூழலில் கூட மரியாதை கொடுக்கணும்னு மற்ற பிளேயர்களை கண்டிக்கிறார் பார்த்தீங்களா, அதுதான் அவருக்கு வெற்றியாக மாறி இருக்கு என்றும் மிகப்பெரிய லெவலில் பேசியிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. மேலும் போஸ்ட் மேட்ச் பிரசன்டேஷனில் அனுபவம் தான் ஜெயிச்சிருக்கு. அதாவது விராட் கோலியை பலரும் விமர்சனம் பண்ணீங்க, அந்த அனுபவம் ஃபைனலில் என்ன பண்ணுச்சுன்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதனால தான் வெயிட் பண்ணணும், பொறுமை காத்தால் உலகம் ஆளலாம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி உங்களுக்கு ரிசல்ட் மூலம் விராட் கோலி ஒரு மிகப்பெரிய ரிவெஞ்ச் கொடுத்துருக்காருன்னு அவர் மேலே விமர்சனம் பண்ணாங்க இல்லையா, எல்லாருமே இந்திய ஃபேன்ஸு, ஆல் ஓவர் ஃபேன்ஸ் அனைவருமே அவர் ஒன் டவுன் இறக்கி விடுங்கயான்னு கருத்தை பதிவு பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் ஃபைனலில் விராட் கோலி 70 ரன் அடிக்கலைன்னா நம்ம தோற்றுருப்போம், அதை நீங்கள் புரிஞ்சுக்கிறனும். அனுபவம் வந்துட்டு மிகப்பெரிய லெவலில் ஜெயித்து கொடுத்துருக்கு. அதாவது ஒவ்வொரு வீரர்களுக்கும் நான் எப்படி நன்றி கடன் சொல்ல போகிறதுன்னு தெரியல. என்னோட கடைசி T20 format, but 11 வீரர்களும் உண்மையான உழைப்பை போட்டு எனக்கு ஒரு மிகப்பெரிய ஃபேர்வேலாக அமைத்து கொடுத்துருக்காங்க. 11 வீரர்களுக்கும் மிகப்பெரிய சல்யூட் என்றும், இதுதான் எனக்கு கடைசி T20 match, நான் T20 ஃபார்மேட்லேருந்து ரிட்டையர்மெண்ட்டை அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறேன்னு சொன்னார் பாருங்க. கண் கலங்கிட்டாருங்க, தேமி தேமி அழுதாரு. அவரால் பேச முடியலை. ஏன்னா நான் நேசிக்கிறதே வந்துட்டு கிரிக்கெட் தான், என்னை கொண்டு வந்ததும் இந்த T20 format தான். இந்த T20 ஃபார்மேட்டை விட்டு போகிறது எனக்கு மனசு வரல. ஆனால் நம்ம வந்துட்டு இளம் பிளேயர்களுக்கு இடையூறாக இருக்கக்கூடாது. எங்களை விட ஆழச்சிறந்த பிளேயர்கள் இந்திய டீமில் இருக்காங்க. அவங்க இந்திய டீம் கொடியை தூக்கி விளையாடும் நேரம் வந்து விட்டது. குட் பை என்று கண் கலங்கிட்டார் என்று சொல்லாங்க. இதுவரை எனக்கு ஆல் சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றி, மிகப்பெரிய நன்றி என்றும் அந்த தேசிய கொடியை எடுத்து என்ன சொல்றதுங்க, அந்த நிலத்துல அந்த பிச்சில் ஆடுகளத்தில் அப்படி குத்துனா இருப்பாருங்க. அதெல்லாம் வேற லெவல் கூஸ்பம் என்று தான் சொல்லணும். விராட் கோலி ரிட்டையர்மெண்ட் அப்டேட் பண்ணிட்டாரு. அண்டு ரோஹித் சர்மா போயிட்டாரு. 3 தலைமுறையை பார்த்துட்டோம். பட்டு கனத்த இதயமாக தாங்க இருக்குது. பட் ஒரே ஒரு நிகழ்ச்சி என்னன்னா, இந்தியா 17 வருடத்துக்கு அப்புறம் கனவை நிஜமாக்கியிருக்காங்க. T20 world cup win பண்ணி 140 கோடி இந்திய மக்கள் கனவை வந்துட்டு என்னங்க சொல்றது, ஃபுல்ஃபில் பண்ணியிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் மிகப்பெரிய ஹிஸ்டரியில் கபில் தேவ், MS தோனிக்கு அப்புறம் ரோஹித் சர்மாவும் இடம்பெற்றுள்ளார் என்று சொல்லலாங்க.